இப்ப நிறைய பேர் வந்துட்டு பொய்யா சாமி ஆடுறாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
ஓ,
நீங்க வந்து நிறைய விஷயத்த கண்டுபிடிச்சிருவீங்க, அதனால கேக்குறேன்
சாமி வந்து கட்டிப்பிடி முத்தம் கொடு, கட்டிப்புடி கட்டிப்புடிடான்னு ஒரு பாட்டி வந்தது, அந்த மாதிரியா அது சாமி?
மேம். இப்போ ரீசெண்டா ஒரு டிவி ஷோல பாத்தீங்கன்னா
ஆமாம் ஆமாம், நான் கூட பார்த்தேன். லட்சுமி ராமகிருஷ்ணன் ஒரு ஒரு ஆளை பிடிச்சி மந்திரம் பண்ணுறமா, உண்மையான மந்திரவாதி இருக்கிறாங்க. இந்த இது மாதிரி இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, எனக்கு ஆத்திரமாக இருந்தது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு புறம்போக்கால தான் எல்லாரும் கெட்டு போகுது. இப்போ ஒருத்தர் சாமி ஆடும்போது அடுத்தது என்ன வர்ணிக்க போறான்றது அந்த தெய்வத்துக்கும் அந்த உடுக்க அடிக்கிற பூசாரிக்கும் தான் தெரியும். அவன் அவதாரத்தை சொல்லும் போது இது அடி மாறிடும். பத்ரகாளியம்மா கூப்பிடும்போது அது ஆக்ரோஷத்தை காட்டும். அறாருளா இருந்தால் ஒரே மாதிரி ஆடும். அப்படிங்களா? அரை சக்தி, முழு சக்தி, முக்கா சக்தி, மும்முரம் கொள்றது அப்படியே தன்னையே மீறிடும். ஒரு நேரத்தில் பேய் கூட ஆடும். ஆக்ரோஷமான ஒரு பாட்டு சத்தமோ இல்லை கோயிலில் கூட பேய் வந்து ஆடும். கேட்ட பேய் கூட போய் சொல்லணும், நான் நான் தான் சாமின்னு. இதெல்லாம் ரொம்ப கண்டுபிடிக்கணும், சாமானிய விஷயம் கிடையாது.
இப்போ மருளாடிகள் சாமி ஆடுறாங்கல்ல மேம், சாமி ஆடுறப்போ சில பேர் விழுந்துடுறாங்களே மேம்.
ம், அது தப்பு, விழக்கூடாது.
ம்
தெய்வம் வந்து மும்முரம் கொள்ளலை, அது வந்து சாயக்கூடாது, முடி சாயக்கூடாது. இன்னும் வந்து சாமி ஆடும்போது விழுந்தது ஒரு பூஜைக்கு வரும்போது. அப்போ நாங்கள் நிற்க வச்சு அதை கேட்டப்போ இப்போ அந்த பொண்ணு மேலே எத்தனையோ ஆளுக்கு போட்டுருச்சு. ஆடும் போதே வந்து ஒரு கிறிஸ்டின் பொண்ணுக்கு சாமி வச்சேன். அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு, ஆடும் போது எனக்கு சாமிங்கெல்லாம் கண்ணு முன்னால் வந்தது, ஆனால் என்னை மீறி தான் நான் ஆடுறேன் தெரியுது, ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. உண்மையான விஷயம் ஒத்துக்கணும்.
ஒரு ஷோல வந்து நம்ம புஷ்பவன குப்புசாமி வந்து ஜட்ஜா போயிருக்காரு. சாங் எல்லாம் கேட்டு அவருக்கு சாமி வந்து அவரை அடக்க முடியாம.
இப்போ ரீசெண்டாக வந்து இதே தான் பேசுகிறாங்க, மக்கள் பேசுகிறாங்க. கருப்பசாமியை பற்றி அந்த பொண்ணு நல்லா பாடி இருக்குது, அவரை மீறி ஏதோ ஒரு ஆடிட்டுறாரு. இவ்வளோ காலம் ஆடலையே அவர். அவர் உதுறது முகம் ஒரு மாதிரி நாக்க கடிக்கிறாரு, விபி யாரோ வைக்கிறாங்க விபூதி, அப்படி உதுறும் போது ஒரு முகம்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆன்மா ஆராய்ச்சியாளர் மற்றும் ஆன்மீக மருத்துவர் ஓம் சக்தி காந்திமதி மேம் இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கிறேம்மா.
நம்மளோட ஆன்மீக இண்டஸ்ட்ரியில வந்து நீங்க ஒரு மிகப்பெரிய மரலாடி. ஃபர்ஸ்ட் எப்படி இப்படி ஒரு மரலாடி ஆனீங்க?
எப்படி ஆனாலும் தெய்வன்றது தானாக வந்து இறங்குறது தானம்மா. சில பேருக்கு தானாக வரும், சில பேருக்கு நாங்கள் வந்து அமைச்சு கொடுப்போம். ஏன்னா குழந்தையிலேருந்து இந்த தெய்வம் உண்டு. இந்த மருள்ன்றது வந்து குழந்தையிலேருந்தே வருது. அதனால் அந்த சாமி எனக்கு தானாகவே அருள்பாலிக்குது மக்களுக்கு.
ஓகே, இந்த மரலாடிகள் அப்படின்னா இன்னமும் ஒரு சில பேருக்கு வந்து தெரியாம தான் இருக்காங்க.
ம் ம்
ஆக்சுவலா இந்த மரலாடிகள்ன்றவங்க யாரு மேம்?
மரலாடின்றது யாருன்னா சாமி ஆடுறவங்க எல்லாமே மரலாடி தாம்மா. நீங்கள் மரலாடிக்கு வித்தியாசம் கேட்குறீங்களா?
ஆமா,
மரலாடின்னா சாமி வந்து ஆடுறவங்களே மரலாடி தான், அவங்கள தான் மரலாடின்னு சொல்கிறாங்க. வேற என்ன டவுட் உங்களுக்கு?
ஓகே. அதுல எத்தனை வகை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அதில் பல வகை இருக்குது. ஒரு ஒருத்தருங்களும் ஒரு ஒரு தெய்வம் வந்தாடும் அதில் எத்தனை வகைன்னு சொல்ல முடியும்?
ம் ம்
தெய்வம் வந்து இறங்குற சக்தியை பொறுத்து இருக்குது அது.
ஓகே. இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு கோவில்ல வந்து எல்லாரும் வந்து ஒரு பூஜை புனஸ்காரத்துல அது ஈடுபட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நபருக்கு வந்து சாமி வருது வருது அப்படின்னு வைங்களேன், அந்த அம்மா மேல இந்த சாமி தான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எப்படி வந்து மக்களால கண்டுபிடிக்க முடியும்?
ம் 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 அதாவது சில சாமி ஆடும்போது கோவிந்தா போடணும். அப்போ அங்கே இருக்கிற பூசாரியோ அந்த கோயிலில் இருக்கிற அர்ச்சகரோ நீ யாரும்மா வந்திருக்கிறேன்னா அது சாமி பேரை சொல்லும். நான் இந்த மாதிரி பச்சையம்மா வந்திருக்கிறேன், செல்லியம்மா வந்திருக்கிறேன், பெரியப்பாளத்தை வந்திருக்கிறேன், நாகாத்தா வந்திருக்கிறேன்னு எந்த தெய்வம் ஆடுதோ அந்த தெய்வத்தை வந்து அந்த சாமியே வந்து ஆடினா அது சொல்லும்.
இப்போ உங்களை மாதிரி மரலாடிகளுக்கு தான் தெரியும் இது உண்மையா பொய்யான்னு. இப்போ நிறைய பேர் வந்துட்டு பொய்யா சாமி ஆடுறாங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
ஓ, சரியான கேள்வி. அதாவது எல்லாரும் பொய் ஆட மாட்டாங்க. அதாவது மரலாடிக்கு மரலாடி வந்து உண்மையை தான் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்ம ஆராய்ச்சியாளராக இருந்தாலும் ஆன்மீக வைத்தியராக இருந்தாலும் நானும் ஒரு மரலாடி தான், அது ஒத்துக்கக்கூடிய விஷயந்தான்.
ஆமா,
அதனால் உண்மையான மரலாடிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேர் வந்து ஒரு சில பேர் வந்து இந்த இந்த ஆக்ரோஷத்தில் ஆடுறாங்க சில பேர், அதை நான் வந்து கணிக்க விரும்பலை. ஆனால் சாமி வரும்போது இது உண்மை எது, இது முக்கா அருளா முழு அருளான்றது வந்து நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சோதனை பண்ணி பார்த்தா செய்வோம்.
ஆனா உங்ககிட்ட அதெல்லாம் செல்ஃப் எடுக்காது, ஏன்னா நீங்க வந்து நிறைய விஷயத்த கண்டுபிடிச்சிருவீங்க, அதனால கேக்குறேன்.
உண்மை உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. அதாவது இப்போ ஒரு சாமி வந்து ஆடுது, எங்கள் பூசாரி இருக்கிறார் ஐயனார் இரு, அந்த சப்ஜெக்ட் எடுக்கும்போது உண்மையை பேசியவனில்ல. இப்போ இந்த உடுக்க அடிக்கும் போதே வந்து இப்போ ஒருத்தர் சாமி ஆடும்போது அடுத்தது என்ன வர்ணிக்க போகிறான்றது அந்த தெய்வத்துக்கும் அந்த உடுக்க அடிக்கிற பூசாரிக்கும் தான் தெரியும். அவன் அவதாரத்தை சொல்லும் போது இது அடி மாறிடும். அப்போ அந்த பத்ரகாளியம்மா கூப்பிடும்போது அது ஆக்ரோஷத்தை காட்டும். பெரியப்பாளையத்தில் கூப்பிட்டா அது மாதிரி ஆடும், முத்துமாரியை கூப்பிட்டா அவதாரம் பண்ண அந்த மாதிரி ஆடும். இப்போ ஒருத்தர் மேலேயே ஒன்பது தெய்வம் இருந்தால் அந்த அவன் வர்ணிக்கும் போதே கண்டுபிடிச்சிருவான்.
ம் ம் ம்
சில அரை அருளாக இருந்தால் ஒரே மாதிரி ஆடும். மும்முரம் கொண்டுச்சு தெய்வம் சக்தி மும்முரமாக இருந்தால் அவன் வர்ணிக்க வர்ணிக்க அவதாரத்தை மாற்றும்.
ம்
இதில் கண்டுபிடிக்கலாம். அரை சக்தி, முழு சக்தி, முக்கா சக்தி, மும்முரம் கொள்றது அப்படியே தன்னையே மீறிடும் ஒரு நேரத்தில். இதெல்லாம் உண்மைதான், இல்லைன்னு தான் சொல்ல முடியாது.
ம் இப்போ இதுல ஒரு சின்ன சந்தேகம் மேம். இப்போ சாமி ஆடுறது அப்படின்ற போது உண்மையாலுமே சாமியோட அருள் இறங்கி வந்து ஆடுறதுன்றது ஒரு வகை.
ம், உண்மை.
சில பேர் அந்த பம்பை உடுக்கி அடிக்கும் போதோ இல்ல சாமி பக்தியான பாடல்கள் அதிகமா கேட்கிறப்போ சில நார்மலான ஆளுங்க வந்து அதை ரொம்ப பக்தி பரவசத்துல வந்து அவங்களே ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்,
அது எப்படி மேம் சாமி ஆடுறது?
அப்படி ஆட ஆரம்பித்தா அவனை உடுக்க பூசாரிக்கிட்ட எங்களை மாதிரி ஆள்கிட்ட கூட்டின்னு வந்தா இது பேய் வந்து ஆடுதா சாமி வந்து ஆடுதான்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம்.
ஆ
இதுதான் உண்மை. பேய் கூட சாமி மாதிரி ஆடுங்க, அதை கண்டாலும் ஏமாறக்கூடாது இல்லை.
ஓ
ஆ, பேய் கூட ஆடும். சா இந்த ஆக்ரோஷமானமான ஒரு பாட்டு சத்தமோ இல்லை கோயிலில் கூட பேய் வந்து ஆடும். கேட்டால் பேய் கூட போய் சொல்லணும் நான் நான் தான் சாமின்னு. இதெல்லாம் ரொம்ப கண்டுபிடிக்கணும், சாமானிய விஷயம் கிடையாது. சா
சூப்பர். இதுல நீங்க நிறைய டிவி சேனல்ஸ்ல கூட இதை பத்தி நீங்க பேசியிருக்கீங்க.
ஆமாம், சொல்லியிருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன்.
எனக்குமே அதுல ஒரு சந்தேகம். இப்போ பொதுவா வந்து ஆலயங்களுக்குள்ள வந்து இந்த மாதிரி கெட்ட பேய் இந்த மாதிரி விஷயங்கள் கெட்ட சக்தி எல்லாம் வராது இல்லையா?
ம் ம் ம்
அப்ப எப்படி வந்து பேய் வந்து உள்ள வந்து ஆடுது?
அதுக்கு ஒதுங்குற நேரம் வரும்போது தானாக கோயிலில் வந்து ஆடி அந்த பெண் உடலை விட்டு பெண் உடலோ ஆண் உடலோ ஏதோ வந்து ஆடும்போது அவங்களுக்கு ஏதோ நல்ல நேரம் வந்துடுச்சு, அதை விட்டு ஒதுங்கும் போது வந்து ஆடி அதை கிளியர் பண்ணி அனுப்பிடுவாங்க.
ம்.
அதனால் அவங்க வந்து போ போன ஜென்மத்து புண்ணியமோ இல்லை இந்த பிறவியில் கும்பிட்ட தெய்வமோ அதனால் வந்து அது ஒதுங்கிடும்.
ம். ம்.
சில பேர் வந்து ஆடும் போது அதை சாமின்னு சொல்லி இப்போ தானே கொஞ்சம் நேரம் முன்னாடி சொல்ல, அது சாமின்னு ஏமாறக்கூடாது.
ம்.
பேய் கூட வந்து ஆடும், ஆடும் கோயிலில் வந்து ஆடும், ஆடக்கூடாதுன்னுலாம் இல்லை, ஆடும்.
ஓகே. இப்போ இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஊடகத்துல வந்து ஒரு ரெண்டு ஒரு இடத்துல வந்து காமிச்சிருக்காங்க. இப்போ அது ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. ரெண்டு குட்டி பசங்க ஏதோ ஒரு கோவில் திருவிழா மாதிரி ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு இந்த குட்டி பசங்க இவ்வளவுதான் இருக்காங்க.
ம் ம்
அந்த ரெண்டு குட்டி பசங்க மேலேயும் சாமி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் போய் காலில் விழுறது, ஒரு மாதிரி சூடத்தை ஏத்தி ஒரு மாதிரி அமுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்றாங்களே. குழந்தைங்க மேல எப்படி மேம் சாமி வரும்?
இல்லை குழந்தைங்க மேலே வரும். அப்படி பார்த்தா என்ன நீங்கள் என்ன பேசுகிறீங்க இல்லை, நீ இன்னும் குழந்தையில இருந்தானே சாமி வருது. ஆ அதெல்லாம் வரும், குழந்தைங்க மேலே வரக்கூடாதுன்னா இல்லை, தெய்வம் ஆசைப்பட்டதுன்னா வந்து இறங்கும்.
ஒரு சில ஊர்கள்லாம் கிராமப்புறங்களா இருக்கட்டும், சில இடத்துலலாம் வந்து ஆஹ் ஒரு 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 நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுக்குரிய நபர்கள், ஆண் நபர்கள், அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு சாமி வருது, எனக்கு அருள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரீசெண்டா பிரச்சனையே ஆச்சு.
ம் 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 ம்
ஒரு வயசு பொண்ணை வந்து இந்த இந்த சாமி ஆடுறவருக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்காங்க.
ம்
ஆனா அந்த கோவில வந்து அவர் தான் அந்த நிர்வாகம் பண்ற ஒரு நிலைமையில இருக்காரு.
ம்
அவருக்கு வந்து வாரம் வாரம் குரு குறி சொல்லும் போது, அருள் வாக்கு சொல்லும் போது சாமி வந்துருமா.
ம் ம்
அவர் சொன்ன விஷயத்த நான் சொல்றேன். அப்படி சாமி வரும்போது ஒரு பொண்ணு குறி கேட்க வந்திருக்கு, அதுக்கு கல்யாணம் ஆகலன்னு, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை ஏதோ பண்ணி இவர் கூட்டிகிட்டே போயிட்டார். அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாயி இப்போ ஒரு இதுல வந்து நின்று இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பேர் மக்களோட பிரச்சனையை குறி கேட்க வந்த பிரச்சனைகளை வந்துட்டு இவங்க சாதகமா பயன்படுத்தி என் மேல சாமி இறங்கிடுச்சுன்னு சொல்லி ஒருத்தவங்களோட வாழ்க்கையை நாசம் பண்றாங்களே மேம்.
ம் ஃப்ராடு. நான் ஓப்பனாக பேசுவேன், இதெல்லாம் சும்மா அவனுக்கு சபலத்தை கொண்டாந்து சாமி மேலே பழிப்படுறான், தப்பு.
சூப்பர்.
என்ன அது மரலாடி வந்து வந்து உண்மையான சாமி வந்து அதான் சொல்கிறேனே, உண்மை எது பொய் எதுன்னு கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி வந்து பெண் ஆசை வச்சுன்னு சும்மா சாமி மாதிரி நடிக்கிறதுன்னா இந்த கேட்டகரியில் இங்கே செல்லாது. அது ஃப்ராடு, Number one fraud.
ம். ம்.
என்ன சில பேர் அப்படி பண்ணுறாங்க தான். எனக்கு கூட ஏதோ ஒரு ஒரு காணொலி எனக்கு கண் பார்வை கொண்டாந்தாங்க. அதை என்ன ஒரு பொண்ணு குறுக்கே வந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது, அவளை கட்டி பிடிச்சிக்கிறது, முத்தம் கொடுக்குது, என்ன வேலை இது? சாமி வந்து கட்டி பிடிக்க முத்தம் கொடு, கட்டிப்பிடி கட்டி பிடிடான்னு ஒரு பாட்டு வந்தது. அந்த மாதிரியா அது சாமி?
<laughs>
இந்த இதெல்லாம் வந்து பொ புறம்போக்கு பிடிச்சி உள்ளே வைக்கணும் இதெல்லாம்.
ஆக்சுவலா சபலம்.
ஏன்னா இவனுங்க இப்படி பண்ணுறதுனால தான் எங்களை மாதிரி உண்மையான சாமியார்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
ஆ இப்போ சாமி ஆடுறத வந்து சபலத்தோட சேர்த்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்கல்ல மேம்.
அவனுக்கு உண்மையில சபலங்க, சாமி மாதிரி நடிக்கிறான்னு தான் சொல்லுவேன்.
ஓகே.
எங்களை மாதிரி மரலாடியில் உண்மையானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு புறம்போக்கால தான் எல்லாரும் கெட்டு போகுது.
ம்.
பரவாயில்ல, உண்மையை சொல்கிறேன்.
இப்போ மனுஷனுக்குள்ள இப்ப இந்த மாதிரி ஃப்ராடுங்க இருக்காங்கல்ல, மரலாடிகளுக்குள்ளேயே வந்து இந்த பொறாமையெல்லாம் இருக்குமா?
ஆமாம், அது இருக்குங்க.
அதாவது உண்மையிலே தெய்வத்தை நம்புறவங்களுக்கு, தெய்வ பூஜை புனஸ்காரம் பண்ணுறவங்களுக்கு அவங்க மேலே வந்து சக்தி சரியில்லாமல் இருந்து அறாருள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், நல்ல உண்மையான மருளாடி அவதாரத்தில் இருக்கிறவங்கள நம்ம மே நம்ம வா வாரிசுதார்களாம் இந்த மாதிரி இல்லையே, இவங்களுக்கு மட்டும் இவ்வளோ சக்தி இருக்குதுன்ற பொறாமப்படுற சில கும்பல் உண்டு தான், இல்லாமலாம் சொல்ல முடியாது.
ஓ ஓ ஓ பொ ஆ ஆ
நல்ல நல்ல மரலாடின்னு நினைக்க மாட்டாங்க. இப்போ எங்ககிட்டலாம் ஒரு சாமி வந்தாங்கன்னா நாங்களே கைத்தட்டி நல்லா உடு உடுக்க பம்பையை நல்லா வர்ணிக்க சொல்லி நான்லாம் கையெடுத்து கும்பிட்றதெல்லாம் உண்டு உண்டு. நானும் சரி, எனக்கு சிஷ்ய பிள்ளை கூட நீங்கள் விசாரிச்சு பாருங்க, இப்போ கேட்டிங்கன்னா அவரும் சொல்லுவார்.
ம்
நாங்கள் வந்து ஒரு மருள் எங்கள் குடும்பத்தில் வந்து ஆடினாலோ இல்லை என்னுடைய என்னை தேடி வர வைத்தியத்துக்கு வந்தவங்க மேலே நாங்கள் சாமி இறக்குனாலோ அவங்க மேலே வந்து நாங்கள் இறக்குற சாமியெல்லாம் ரொம்ப எங்களுடைய வழிபாடு தனி, நல்லா வந்து ஆடுவாங்க. நாங்கள் செக் பண்ணி அதை நாங்கள் அழகெல்லாம் போட்டிருக்கிறோம். நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு பாராட்டிருக்கிறோம். சில நேரத்தில் சில குழந்தைங்க காலெல்லாம் கூட நான் தொட்டு கும்பிட்டுருக்கிறேன். அதாவது உண்மையை கண்டிப்பாக ஏற்றுக்கக்கூடிய விஷயம், அதை மறுக்க முடியாத உண்மை, அதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்கணும். சிலது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி சக்தி இருக்கிறவங்க இருக்கிறவங்கள பொறாம பிடிக்கிற சில ஒரு சில நபர் இருக்கிறாங்க.
வந்துட்டு பொறாமை பிடிக்கிறாங்க இல்லையா?
ம்
பொறாமை பிடிச்சி ஒரு உச்சத்துக்கு வரும்போது அவங்களால ஏதாவது பிரச்சனைகள் உங் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு வருமா?
அவங்க பொறாம பிடிக்கிறதுனால அதெல்லாம் சும்மாங்க. அவங்க பொறாம பிடிச்சி தெய்வத்து மேலே பொறாம பிடிச்சா கட்ட மண்ணு குட்டி சேவராக தான் போகணும். என்ன மாதிரி மரலாடி எவ்வளோ பேர் நல்லவங்க இருக்கிறாங்க, ஆடுறாங்க. நாங்கள்லாம் அப்படி நினைக்கவே மாட்டோம். ஒரு மரலை மதிக்க கற்றுக்கணும், உண்மையான தெய்வத்தை மதிக்க கற்றுக்கணும். இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னீங்களே, ஒரு ஆள் ஆண் நான் பிடிச்சானே, அந்த மாதிரி கேட்டகரியை தான் எனக்கு பிடிக்காது. உண்மையான மரலாடியை ஆத்மார்த்தமாக ஏற்றுக்குவேன், மனமாற ஏற்று அவங்களெல்லாம் கையெடுத்து கும்புற மரலாடி நான்லாம்.
ம் ம்
என்னதான் ஆன்மீக வைத்தியராக இருந்தாலும் ஆன்ம ஆராய்ச்சியாளராக இருந்தாலும் நான் பரம்பரை மரலாடி.
ம்
எங்களுக்கு வாழையடி வாழையாக வருது இது. அதனால பொறாமை என்பது தெய்வத்துக்கிட்ட வச்சுக்க கூடாது. ஆயிரம் இருந்தாலும் தெய்வம் தெய்வம் தான்.
ம்
உண்மையான மரலாடிக்கு மதிப்பு கொடுக்கணும். பொறாமப்பட்ட அவரவர் எண்ணம் அவரவர் அழைக்கும்.
இப்போ மருளாடிகள் சாமி ஆடுறாங்க இல்ல மேம், சாமி ஆடுறப்போ சில பேர் விழுந்துடுறாங்களே மேம்.
ம் அது தப்பு, விழக்கூடாது. சாமி ஆடும்போது பட்டுன்னு கீழே விழுந்தா அவங்களுக்கு வந்து மும்முரம் இல்லைன்னு அர்த்தம்.
ம்
தெய்வம் வந்து மும்முரம் கொள்ளலை, அது வந்து சாயக்கூடாது, முடி சாயக்கூடாது. அவங்கள தனியாக வந்து அழைச்சி அவங்களுக்கு வந்து என்ன தேவைன்றதை கேட்டு அவங்க நிர்ணயிக்கப்படணும்.
ம்
சாமி ஆடும் போது கீழே விழுந்தாலே அது நல்ல மருள் அல்ல, அது வந்து கொண்டாடணும்.
ம்
சாமி தான், சாமி தான் வருது, அதை இல்லைன்னு சொல்ல. தொப்பு தப்புன்னு நீங்கள் அதை தானே கேட்குறீங்க, தொப்புன்னு விழுந்துருவாங்க, டக்கு டக்குன்னு விழுவாங்க.
ஆமா.
எங்ககிட்ட கூட ஒரு பொண்ணு வந்து சாமி ஆடும்போது விழுந்துது ஒரு பூஜைக்கு வரும்போது. அப்போ நாங்கள் நிற்க வச்சு அதை கேட்டப்போ இப்போ அந்த பொண்ணு மேலே எத்தனையோ ஆளுக்கு போட்டுருச்சு.
ஓஹோ.
அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. விழக்கூடாது. தெய்வம் வந்து விழுந்தால் பூசாரி அதை கரெக்ட் பண்ணணும்.
ஓகே. இப்போ சாமி ஆடுறதுன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இதுதான் கரெக்டு, இப்படி இப்படி இருந்தாதான் வந்து தெய்வத்தோட அருள் நிறைஞ்சிருக்குன்னா அது என்னென்ன விஷயங்கள் மேம்?
அதாவது தெய்வன்றது வந்துங்க ஆத்மார்த்தமாக மனசில் தெய்வத்தை பிடிச்சா அந்த அம்மா நம்ம உடம்புல சக்தியை பிடிப்பாங்க. சக்தியாக இருக்கும் உடம்புல. மனசு தான் காரணம் எல்லாத்துக்குமே. அதுக்குன்னு ஊருப்பட்ட ஃப்ராடு பண்ணிட்டு சாமி வந்து ஆடுறது எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது.
ம்
இந்த இப்போ சொன்னீங்களே, ஐயோ ஆத்திரமாக இருக்குது. அதனால ஏன் என் வாயை ரொம்ப கிளறீங்களே நீங்கள்.
மேம், இப்போ ரீசெண்டா ஒரு டிவி ஷோல பாத்தீங்கன்னா,
ஆமாம் ஆமாம், நான் கூட பார்த்தேன். லட்சுமி ராமகிருஷ்ணன் ஒரு ஒரு ஆளை பிடிச்சி ஏதோ போ ஒரு சீனில் பார்வைக்கு வந்தது.
ஆமா
இந்த மாதிரி ஃப்ராடு கும்பலால் தாங்க உண்மையான மரலாடிங்க பேர் கெட்டு போகுது. மந்திரம் மன்றமா உண்மையான மந்திரவாதிகள் கூட உண்மை போய் இருக்குது.
ம்
உண்மையான மந்திரவாதி இருக்கிறாங்க. இந்த இது மாதிரி இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா, எனக்கு ஆத்திரமாக இருந்தது. இந்த கதையை ஏன் என்கிட்ட கேட்குறீங்க? என்னை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், நான் ஓப்பனாக பேசுகிற ஆள். ம் ஆ
மேம், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், நீங்க லட்சுமி ராமகிருஷ்ணன் மேம் ஷோல வந்த அந்த ஃப்ராடு சாமியாரை பத்தி சொல்றீங்களா, அது இல்லாம இன்னொன்னு இப்ப நடந்திருக்கு, அதை பத்தி நீங்க தான் சொல்லணும்.
சொல்லுங்கள்.
ஏன்னா நம்ம ரீசெண்டா ஒரு பக்தி கச்சேரினே வச்சுக்கலாம், ஒரு ஷோல வந்து நம்ம புஷ்பவன குப்புசாமி வந்து ஜட்ஜா போயிருக்காரு.
ம் ம்
அவரு வந்து பாத்தீங்கன்னா அங்க நடந்த கச்சேரியிலயும் அந்த சாங் எல்லாம் கேட்டு அவருக்கு சாமி வந்து அவரை அடக்க முடியாம எல்லாரும் போய் காலெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி அந்த இது பாத்தீங்கன்னா மேம் ஒண்ணுமே புரியல.
பார்த்தீங்களா? அதாவது ஒன்று சொல்கிறேன் கேளுமா. இல்லை, அவர் வந்து எங்கேயும் போய் தெரியும் சாமி ஆனது நான் கேள்விப்பட்டது இல்லை.
நாங்களும் பார்த்ததில்ல.
அவருடைய மிகப்பெரிய ஃபேன் நான். அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனால் என்னோடய சகோதரர் ஸ்தானத்தில் வச்சுருக்கிறேன். அண்ணா நல்லவர் தான். அந்த அம்மாவன் பாடைக்கு தான்.
ம்
அவங்களுடைய கிராமிய பாட்டுன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். டைம் இல்லை ஒரு நேரத்தில் கேட்குறதுக்கு. அவர் இந்த ராசாத்தி உன்னை நம்பி கை பிடிச்சன்னு ஒரு பாட்டு பாடுவார், ரொம்ப பிடிக்கும். இதுவரையும் அவர் வந்து இப்போ ஒரு தலைமை தாங்குற இடத்துலையோ ஒரு கச்சேரியிலையோ ஒரு கோயில்லையோ கோயிலில் போயோ அவர் சாமியாடி நான் கேட்டதில்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து இதே தான் பேசுகிறாங்க, மக்கள் பேசுகிறாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த கருப்பசாமி பாட்டை பாடி இருக்குது. இவர் சாமி ஆடணுன்னு அவர் அங்கே போகல. நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, அவர் ஆடணும்னு போகல. இதை வந்து சில பேர் வந்து என்னென்னமோ தாட்ஸ்லாம் சொல்கிறாங்க, தவறானதாக ஏதோ சொல்கிறாங்க. இவர் ஆடிட்டார், ஆடி இருக்கக்கூடாதுன்னு எனக்கு காது கொஞ்சம் அப்படியே அரசல் அரசலாக வருது. அது இதில் வந்து இன்னும் மும்முரமாக பண்ணல, நீங்கள் கேட்டதுனால நான் சொல்கிறேன். அவர் சாமி ஆடணுன்ற ஒரு எண்ணத்தில் போய் தலைமை தாங்கலை. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கணும். பொதுவாக சொல்கிறேன், எல்லா சேனலுக்கும் தான் சொல்கிறேன் நான். போனார் அந்த அம்மா கருப்பசாமியை பற்றி அந்த பொண்ணு நல்லா பாடி இருக்குது. அவரை மீறி ஏதோ ஒரு ஆடிட்டுறாரு. அப்போ அது சக்தி இல்லைன்னா கூட சொல்ல முடியாதுங்க. இவ்வளோ காலம் ஆடலையே அவர்.
ம்
அப்போ அவருக்கு இருந்திருக்கும் தெய்வம், அது ஒரு கொண்டாடாத விட்டுருக்கலாம். அவர் ஆவேசமாக பண்ணும்போது ஏன்னா அந்த முக மாற்றத்தை நாங்கள் கண்டுபிடிப்போம்.
ம் ம்
அவர் முகம் வந்து ஒதிர்ச்சு அப்படியே. நான் க அந்த சின்ன கட் ஷாட்டில் தான் பட்டேன். அவர் ஒதுருது முகம், ஒரு மாதிரி நாக்க கடிக்கிறாரு. விபூதி வந்து யாரோ அந்த அவங்களும் ஒரு பாடகர் தான் நினைக்கிறேன், யாரோ வைக்கிறாங்க விபூதி. அப்படி ஒதுரும் போது ஒரு முகம் சோர்வு அடைஞ்சு போச்சு.
ம்
அதாவது அவருக்கு மீறிய சக்தி தான் அது முகத்தில் நான் பார்த்தது. மரலாடிக்கு மரலாடி தான் தெரியுங்க ஒருத்தரை பற்றி. ஈஸியாக சொல்லிடலாம், நம்புற நம்பாதவங்களை பற்றி எனக்கு கவலையே இல்லை. நீங்கள் கேட்டதுனால சொன்னேன். அவர் ஒன்றும் கொழுப்பாங்க அவருக்கு சும்மா போய் ஆடுறதுக்கு.
ம்
அவர் மீறிய ஒரு சக்தி வந்துடுச்சு. இதை போய் ஒரு பிரபலமாகி இதை ஒரு கதை, இதை ஒரு பிரச்சனைன்னு இதை தொடர வேணான்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட் தான் மேம். ஆனா வந்துட்டு இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இப்படி எல்லாருமே சாமி ஆட ஆரம்பிச்சா அப்ப எல்லாருக்குள்ளயும் இது இருக்கா என்ன?
அவர் வந்து நான் அருள்வாக்க சொல்கிறாரு.
ம்.
நிறைய பேர் ஃப்ராடு கும்பலெல்லாம் இருக்குது நாட்டில். அவர் ஏதோ ஒரு மீறிய சக்தி வந்து ஆடிச்சுன்றதுல ஏதோ ஒரு கதையாக பின்னால் போட்டு பூ குத்தனா எப்படி சொல்லுங்கள்.
மேம், இப்போ சாமி ஆடுறதுல வந்து கரெக்டா சுயரூபம் தெரிஞ்சுக்க முடியுமா?
ம் அதை தான் ஆடும்போது சுயரூபம் தெரியுமான்னு கேட்குறீங்க.
ம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன், மருள்லேயே வந்துங்க புதுசாக ஆடுறவங்களுக்கு சில பேருக்கு வந்து மும்முரமாக மும்முரம் கொண்டா தெரியாது. சில பேருக்கு வந்து ஆறு ஆறுன்னு இந்த உழுறாங்க பாருங்கள் தொப்புன்னு, அவங்களுக்கு தெரியும், ஆனால் தான் என்ன பண்ணுறேன்னு தெரியாது.
ம்.
சிலது ஒரு சில பேருக்கு தெய்வ சக்தி மும்முரமாக இருந்ததுன்னா அந்த உடுக்க வர்ணிக்க வர்ணிக்க அவதாரத்தை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பெரிய மகாசக்தி, அதெல்லாம் ஒத்துக்கக்கூடிய விஷயம்.
ம்.
ஏன்னா என்னோடய அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். நான் நிறைய பேர் சாமி வச்சுருக்கிறேன் இல்லையா, இங்கே நிறைய பேர் பேயை விட்டுட்டுலாம் சாமி வச்சுருக்கிறேன். அதனால சொல்கிறேன். சில பெண்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு ஆடும் போதே வந்து ஒரு கிறிஸ்டின் பொண்ணுக்கு சாமி வச்சேன், அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு, ஆடும் போது எனக்கு சாமியெல்லாம் கண்ணு முன்னால் வந்தது, ஆனால் என்னை மீறி தான் நான் ஆடுறேன், எனக்கு தெ ஆனால் தெரியுது, ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. உண்மையான விஷயம் ஒத்துக்கணும், உண்மையை சொல்லிச்சு அந்த பொண்ணு. அப்புறம் ரெண்டு மூணு தடவை ஒரு அழகெல்லாம் போடும்போது இப்போ எனக்கு சுயரூபமே கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகுது, என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து தெய்வ சக்தியிலையும் மும்முரன்றது வேறு. எல்லாத்துக்கும் மும்முரம் கொண்டுட்டா பராசக்திக்கு அப்புறம் என்ன வேலை?
ம். மேம், இந்த அழகு போடுறது அப்படின்னு சொல்றீங்களா, அப்படின்னா என்னது மேம்?
அழகு நாமளை வந்து அந்த அழகு போடுவாங்க. இந்த சாமி நீங்கள் சொன்னீங்கல்ல, கோயிலில் வந்தால் ஆடுறாங்க, சபையில் வந்தால் ஆடுறாங்க, இதெல்லாம் அவங்கள வந்து கூப்பிட்டு ஒரு நல்ல உடுக்க பொம்மை எங்கள் மாதிரி பூசாரி இருந்தால் நல்லா கிளியர் பண்ணுறோம்.
ம். ம்.
அவன் ஒரு நிற்க வச்சு, நீ யாரும்மா, நீ எங்கே பார்த்தாலும் இங்கே வரக்கூடாதுன்னு ஒரு நாவலகு பொட்டதுக்கிட்ட சத்தியம் வாங்கணும். அந்த சாமிக்கிட்ட கொண்டாடணும். அதான் சொன்ன, தெய்வமும் குழந்தையும் கொண்டாடுற இடத்துல தான் அந்த தெய்வத்தை கொண்டாடணும். அப்போ வந்து அது சத்தியம் கொடுக்கும். இனிமேல் எங்கே உடுக்காட்சியாலும் நான் வரமாட்டேன், ஆனால் எனக்கு வீட்டில் பூஜை கேட்கும் சில சாமி. ஆனால் பூஜை கொடுத்துடணும். கொடுத்தா அவங்க உடம்புல நிறைய சக்தி இறங்கும், சில துரதுஷ்டமான நோய் அண்டாது.
ஓ, அந்த மாதிரி சொல்ல வரீங்க.
ஆ அந்த மாதிரி மும்முரம் இருந்தால் நோய்கள் வந்து பெரும் பாதிப்பெல்லாம் ஏற்படாது அவங்களுக்கு.
இந்த உடுக்கு அடிக்கிறது அப்படின்றாங்களே, அது ஏன் மேம் அதை அடிச்சாலே ஒரு சில பேருக்கு பயங்கரமான அந்த வைப்பு வருது?
அதுக்கு தான் இந்த மாதிரி சத்தியம் பண்ணிட்டா அடங்கிடும். ஆனால் இருந்தாலும் அந்த உடுக்கு சத்தியத்துக்கு கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்கும் உடம்புல.
ஆஹா.
இப்போ அவங்க வர்ணிக்கிறத பொறுத்து இருக்குது, கொஞ்சம் வைப்ரேஷன் இருக்கும்.
ஓ,
அதில் வந்து ஆட மாட்டாங்க. இப்போ நான்லாம் எத்தனையோ தெய்வத்தை உடுக்க பம்பை வச்சு தான் ஆடுகிறேன். இப்போ நாங்கள்லாம் அப்படியே ஆட மாட்டேன். அது இதான் இந்த வருஷத்தில் இந்த ரெண்டு முறை வரும், அவ்வளோதான்.
ஓகே.
தெய்வ சக்தியை வந்து கொண்டாடணும். இந்த மாதிரி இந்த சத்திய வாக்கு பண்ணிவிட்டு அதை அந்த கண்ட்ரோலில் நின்றுவாங்க.
இப்போ நீங்க சாமி ஆடுறீங்கல்ல, அப்போ வந்துட்டு உங்களுக்கு எப்படி தெரியும் அந்த அனுபவங்கள்லாம்?
ம் நீங்கள் எங்கள் வீட்டில் அழகு போடுவாங்கல்ல, நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இல்லை எங்கள் சிஷ்ய பிள்ளைய கேளுங்க, அவர் சொல்லுவார்.
உங்க சிஷ்ய புள்ள கிட்ட பேசலாமா மேம்?
தாராளமாக பேசுங்க, இதில் என்ன இருக்குது? எனக்கெல்லாம் கண்ணை மறைச்சிரும்மா, நான் இதை உண்மையை சொல்கிறேன். ம் எனக்கு வந்து கண்ணை மறைச்சிரும், எனக்கு உண்மை.
கண்ணை மறைச்சிரும். ம்
இப்ப சாமி ஆடி முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த நினைவுகள் எதுவுமே தெரியாது?
எனக்கு நினைவுகள் தெரியாதுமா, எனக்கு தெரியாது.
ஓ, உங்களுக்கு அந்த உடம்பு வலி அந்த மாதிரிலாம்?
ஆஹா, அதெல்லாம் தெரியாது. அசதி இருக்கும் கொஞ்சம். அந்த தெய்வம் ஏங்க, நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் சரணாகதி அடைஞ்சிருக்கிறோம். எங்கள் கதையை கொண்டு போய் மற்ற சே சேர்க்க முடியாது. என்ன மாதிரி எத்தனையோ மும்முரம் கொண்டவங்க இருக்கிறாங்க. நான் மட்டும் சொல்ல முடியாது, என்னை விட சீனியர் இருக்கிறாங்க. ஒரு திருநங்கை பெரிய மேட்டில் அவ்வளோ ஆகா அங்காள பரமேஸ்வரி அவ்வளோ அற்புதமாக ஆடுவாங்க.
அப்படியா?
சூப்பர். ஒரு ஒரு சொல்ல வில்லு மாதிரி சொன்ன ஒரு பிரமாதமான திருநங்களாக இருக்காங்க. பெரிய மேட்டில் இருந்தாங்க, இப்போ காணோம் அவங்கள. அவங்க எலிஃபன்ட் கேட்டில் ஒரு அம்மா ஆடிச்சு. இப்போ எதுக்கு அவங்கள பாராட்டுறேன்?
ம்.
பொறாம இருக்கக்கூடாது. இப்போ பாராட்டுறதுக்கு மனசு வேணும். அதனால வந்து திருநங்கை தான் அவங்க அற்புதமாக ஆடும். அந்த வர்ணிக்க வர்ணிக்க சும்மா அந்த அவதாரத்தையே பார்க்கலாம். அந்த மாதிரி என்ன மாதிரி எத்தனையோ பேர் மும்முரம் கொண்டவங்களாம் இருக்கிறாங்க. அவங்ககிட்டலாம் விளையாட்டுலாம் வச்சுக்கூடாது, வம்பு தான்.
இப்ப பொய்யா சாமி ஆடுறாங்களா, அவங்களுக்கு வந்து தெய்வத்தோட பாவத்துக்கு ஆளாக மாட்டாங்களா?
பொய்யானா ஆகி தான் ஆகணும். அது ஒரு ஆசையில் கூட சில பேர் குதிப்பாங்க. ஒரு சில பேர் அதை கூப்பிட்டு வச்சா கேட்டால் தெரியும். அது நம்ம கண்டுபிடிக்கிறது இருக்குது.
ம்.
அதெல்லாம் சில பேர் போதையில் கூட ஒரு ஆள் வந்து சும்மானா ஆடுவார், ஒரு தெரிஞ்ச மனுஷன். அதுக்குன்னா அவரை நாங்கள் வந்து தமாஷா தான் எடுத்துக்கணும். அதை அதை வந்து ஒரு விளையாட்டை எடுத்துக்கலாம். ஆனால் இந்த பொய் ஃப்ராடு பண்ணுறது எனக்கு பிடிக்காது.
நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க இது வந்து ஃப்ராடு அப்படின்னு?
சும்மா குடிச்சிட்டு ஆடுறவங்க போதையில். இப்போ எங்கள் மாமா கூட ஒரு எங்கள் சுடர மனசு கொடுத்துரு திருவிழா ஆடினார். அவர் ஒரு விளையாட்டாக எடுத்துட்டோம். அது ஒரு பிரச்சனை இல்லை. இது ஒரு ஜாலிக்கு ஆடிட்டாங்க. அது வந்து நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் கேட்டால் கூட போதையில் ஆடுறதுக்கும் உண்மையான சாமிக்கு வித்தியாசம் தெரியுமே நம்மளுக்கு ஈஸியாக.
மேம், இந்த சாமி ஆடுறது கூட வந்து பரம்பரையா வரக்கூடிய ஒரு விஷயமா?
ஆமாங்க, பரம்பரை தெய்வத்துக்கு பவர் உண்டு, பரம்பரை சித்து உடுக்கைக்கும் ப பவர் உண்டு. இந்த உடுக்கடைக்கும் கூட பரம்பரை பூசாரி தான் எனக்கு வரவங்க.
ம்.
அந்த மாதிரி பரம்பரைன்றதுக்கு ஒரு பவர் உண்டு. அதை கண்டு பொறாமை கண்டா அந்த பரம்பரை தெய்வம் தான் உங்களுக்கு பதில் சொல்லணும்.
ஓ.
ம் பொறாமை வருங்க. அதெல்லாம் சில பேருக்கு இருக்கும். நிறைய பொறாமெல்லாம் நிறைய இருக்குது. வாரிசு நம்மளுக்கு வரல, உனக்கு வரல, அதெல்லாம் சும்மா அவங்க மனசு வைக்கணும். இதெல்லாம் உங்கள் தலையெழுத்தை என்னால் மாற்ற முடியுமா? இல்லை என் தலையெழுத்தை உங்களால் மாற்ற முடியுமா? சும்மா அதெல்லாம்.
ஸோ ஓம் சக்தி காந்திமதி மேமோட சிஷ்யப்புள்ள இருக்காங்க. ஸோ அவங்ககிட்டயும் வந்து நம்ம அந்த மரலாடுறதை பத்தி கேட்டுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
அதாவது நீங்க எப்படி வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஓம் சக்தி மேம் கிட்ட வந்துட்டு காந்திமதி மேம் கிட்ட வந்து சிஷ்யரா வந்தீங்க?
நான் முதல் முதல்ல வர சொல்லும்போது ஒரு எம்சி கவுன்சிலர் இருந்தாங்க, ஜெயகலா அவங்க பேர். அவங்க புண்ணியத்தில் நான் வந்தேன். நான் அதில் உறவு முறையெல்லாம் எதுவும் கிடையாது, புரியுங்களா? டைலராக வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக அவங்களுக்கு ரெகுலராக தச்சு கொடுத்துனே இருந்தேன். அவங்களுக்கு ஒண்டியாக பூஜை பண்ணி பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணின்னு இருந்தாங்க. அந்த டைமில் நான் சிஷ்ய புள்ளையாக வரட்டுமானா அப்போ யோசித்தாங்க அவங்க, இது நமக்கு ஏற்ற சிஷ்ய புள்ளையான்னு அவங்க. அதை யோசிக்கும்போது நாளடைவில் அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க, இவர் தான் நமக்கு சிஷ்ய புள்ள, நீ நிரந்தரமாக இது பண்ணிக்கலாம், இதுதான் உண்மை.
அதுக்கப்புறம் எனக்கு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சம் சிசி புள்ளி ஏற்றுக்கணும். அங்கே வர எனக்கு கொஞ்சம் சில மாற்றங்கள்லாம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சிது எனக்கு உள்ளடியாக.
என்ன மாதிரியான மாற்றங்கள் உணர்ந்தீங்க?
நம்மளோட அறியாமல் நமக்குள்ள தெய்வ சக்தி கொஞ்சம் அதிகரிக்க அதிகரிக்க கொஞ்சம் மாற்றம்லாம் தெரிய ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் நடுவில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சில நானே எங்கள் குருநாதர் அம்மா கிட்ட ஐடியா கேட்பேன். ஒரு சில நேரத்தில் எனக்கு உன்னால் முடியுமா முடியும்னுவாங்க ஒரே வார்த்தை. அப்போ எங்கள் சிஸ்டருடைய பொண்ணுக்கு வந்து பேய் ஓட்டினேன். அவங்க வந்து மலையனில் ஓட்டியிருக்காங்க, ஊத்துக்கோட்டையில் எங்கே எங்கேயோ போய் பண்ணியிருக்காங்க, ஒரு நாலஞ்சு இடத்துல போய் போய் போயிருக்காங்க. போகும்போது போவோம், திரும்பி வரோம் நாலு நாளில். இதே போய் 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 வந்து வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டாங்க. கடைசியாக என் மேலே நம்பிக்கை இல்லாமல் அவங்க வந்து எங்கிட்ட வந்தாங்க. சரி இங்கே போனால் சரியாக வருமான்ட்டு. சரி வாமா நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒரே வார்த்தை. நான் என்ன பண்ணேன், எங்கள் குருநாதர் அம்மா கிட்டே போய் கேட்டேன். இந்த மாதிரி என்னால் முடியுமா முடியும் போய் விபூதி எடுத்து வச்சாங்க, அவ்வளோதான்.
ஆ.
நான் ஃபோனில் போய் அங்கே போய் இந்த இடத்துல போகிறேன். போன உடனே கரெக்டாக ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க சொன்னாங்க. அதுக்கு தகுந்தபடி முடிக்க அந்த அம்மா அந்த ஸ்பாட்டில் கங்கை மாவை இறக்கணும்.
ம்.
நைட்டு பதினோரு மணிக்கு.
ம். இப்போ உங்க மேடம் வந்து சாமி ஆடுறாங்க இல்லையா, மரலாடி இல்லையா? சோ அவங்க சாமி ஆடுறத நீங்க லைவாவே நிறைய விஷயத்துல பாத்திருக்கீங்களே, அது எப்படி மரலாடுவாங்க அவங்க?
அவங்க சொன்னா நமக்கு வார்த்தை ஜாலம் பத்தாது, வார்த்தை ஜாலம் பத்தாது. அவங்க உடுக்க அடிக்க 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 முகம் மாறும். முகம் மாறும்போது அந்த ஒரு கையில் பெ சூளம், ஒரு கையில் பெரம்பு அப்படியே தள்ளாடும்.
ம்.
அது யாருக்கும் அந்த அளவுக்கு இதுவரை வந்து சரித்திரமே கிடையாது.
இவங்க வந்து அந்த பெரம்பு எதையுமா?
அந்த சூளமும் அந்த பெரம்பும் தள்ளாடும்.
ம்.
அது வரை யாருக்குமே இதுவரை நான் அடித்து சொல்லுவேன், அது உலகத்தில் இந்த அளவுக்கு யாருக்கும் கிடையாது.
ம்.
அது
வேற என்னென்ன விஷயங்கள் பண்ணுவாங்க?
த தள்ளாடும். வேறு என்ன விஷயம் பண்ணுவாங்க சொல்லுங்கள். அவங்க தன்னை அறியாமையே ஒரு ஒரு இதுலையும் ஒவ்வொரு அவதாரத்துக்கும் அப்படியே முகம் மாறும்.
ஆ.
இப்போ பராசக்தினா அந்த பராசக்திக்கு உதாரண அவதாரம் ஆகும். இப்போ காளியம்மானா அந்த காளியம்மாவுக்கு உதாரண அவதாரம் வரும். அப்போ வந்து பேஸ் மாறும்போது எப்படி தெரியுங்களா, பார்க்கறதுக்கெல்லாம் அப்படியே அள்ளு விட்டுட புதுசாக பார்க்குறவங்களுக்கெல்லாம் பக்கத்து
ம். இப்போ இந்த சாமி ஆடுறவங்க வந்து நிறைய பேர் இப்ப தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துடுறாங்கல்ல, அத பத்தி உங்க கருத்து என்ன?
சாமியாரம் புத்து புத்துன்னு கீழே விழுறாங்கன்னா அது வந்து சக்தி கொஞ்சம் கம்மி, குறைபா குறைபாடு. அது உள்ளே இருக்கிற பூசாரியோ இல்லை அந்த இதுவோ உடுக்கடிக்கிறவரோ கூப்பிட்டு வந்து அந்த அம்மாவுக்கு அந்த சாமியாடுறவங்களுக்கு கொஞ்சம் சக்தியை கொடுத்து இது பண்ணாங்கன்னா அந்த மாதிரி விட மாட்டாங்க. பத்து பத்துன்னு விழுந்தால் அது வந்து நல்லது கிடையாது.
ம்.
சக்தி கம்மியாக இருக்கும். எந்த தெய்வம் அந்த உக்கிரமாக வந்தாலும் அப்படி நிற்கணும், கெட்டாக நிற்கணும்.
ம்.
நான் வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம டக்கு நிற்கணும். அப்படி மேலே எங்கேன்னு பார்த்ததுன்னா அப்படி இறந்துடணும்.
இப்போ அந்த நீங்க மறக்க முடியாம உங்க குறி சாமி ஆடினது வந்து ஏதாவது மறக்க முடியாத விஷயங்கள் ஏதாவது இருந்தா நம்ம நேயர்களுக்கு சொல்ல முடியுமா?
அவங்க சாமி ஆடும்போது கோழி கடிக்கும்போது பார்க்கணும். கோழி கடிச்சதுன்னா அந்த கோழி பாவம்
ம்.
ஒரு செகண்டு தான், தலை ஒரு பக்கம், அவ்வளோதான்.
அந்த உருவம் அப்படியே மாறி இருக்கும். பார்க்கவே ரொம்ப பயங்கரமாக இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி பொய்யாலாம் நிறைய பேர் சாமி ஆடுறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க வந்து ரொம்ப வருஷமா நம்ம மா மேமோட வந்து சிஷ்யரா இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த பொய்யா சாமி ஆடுறது, சாமி பேரை மிஸ்யூஸ் பண்ணி பெண்கள் கிட்ட பாலியல் சீண்டல் கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து பொய்யா ஆடுறாங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பொய்யா ஆடுவாங்க. அது ஏன்னா பொறாமையில் வந்து இது பண்ணுவாங்க. அவங்க அந்த மாதிரி ஆடுறாங்கல்ல, இவங்க இந்த மாதிரி ஆடுறாங்களா, அவங்களும் நம்மளை போல் ஆடுவோம். அது அந்த ஆடும்போது அவங்களுக்கு அந்த எங்கள் அந்த நுணுக்கம் எங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆடும்போது அந்த பவான் நடப்பாவான எல்லாமே தெரிஞ்சிடும். எவ்வளோ ஆக்ரோஷத்துக்கும் எவ்வளோ சாந்தத்துக்கும் அந்த இது பொறாமையை பிடிச்சி ஆடும்போது. ரெண்டாவது ஒன்று என்ன ஆவாங்க, பொத்துன்னு வந்து கீழே விழுந்துருவாங்க, அவங்களால நிற்க முடியாது.
ம்
இந்த பெண்களை பலாத்காரம் பண்ணுறது அதெல்லாம் ஃப்ராடு ஃப்ராடு. நான் வந்து அருள்வாக்கு சொல்கிறேன், இதுமாரி பண்ணால் சரியாயிடும், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் யாரையும் குறை குறை சொல்லி சொல்லலை. இது நடக்கிறவங்களை வந்து உண்மையான சாமியாருக்கு வந்து இது பண்ணி குற்றம் வருது, பேர் கெட்ட பேர் ஆயிடுது.
ஓகே, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ உங்க மேம் வந்து குறி சொல்றாங்க இல்லையா? ஸோ அதை இப்போ இப்போ நானே வரேன்னு வைங்களேன், அவங்க வந்து டக்குன்னு சாமி ஆடி குறி சொல்லுவாங்களா இல்லை பார்த்த உடனே சொல்லிடுவாங்களா?
அவங்க சாமியாருன்னு சொல்ல மாட்டாங்க. உங்களை அப்படி மேலே இருந்து ஒரு கீழே இருந்து உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால வர உள்ளே பார்த்து அப்படியே உரிச்சி எடுத்துருவாங்க உங்களை. உங்களை நீங்கள் எந்த காலத்தில் முக்கால நீங்கள் போன ஜென்மத்தில் என்ன பண்ணீங்க, இந்த ஜென்மத்தில் என்ன பண்ணீங்க, வரப்போகிற நிகழ்வு என்ன பண்ண போகிறீங்க அப்படியே சொல்லுவாங்க. அதுவே மீறி என்ன பண்ணால் ஒரு பிடிச்சாங்கன்னா ஒவ்வொரு நாடிக்கும் ஒரு ஒரு இது இருக்குது. ஒவ்வொரு நாடிக்கும் ஒரு ஒரு இது பிடிச்சாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அந்தரங்க உறுப்பினர் இருந்து எல்லாமே அடிச்சு சொல்லிடுவாங்க. நான் ஓப்பனாக பேசுகிறேன், இல்லைன்னா தப்பாக எடுத்துக்கூடாது.
ஸோ ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார், நன்றி. ஸோ மக்களை அதாவது வந்து இன்றைய காலகட்டத்தில் இந்த மரலாடிகள், அதாவது சாமி ஆடுறாங்க, நிறைய விஷயங்கள்லாம் வந்து உண்மையா பொய்யா அப்படின்றது வந்து நம்ம டைரக்டாவே எங்கள் டீம்ல இருந்து நாங்கள் வந்து இங்கே இவங்க ரொம்ப வருஷமா சாமி ஆடிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி காந்திமதி அப்படின்னாலே ஆன்மா ஆராய்ச்சியாளர் அப்படின்னாலே நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அவங்க கிட்டேயே வந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்க தயவு செஞ்சு பெண்கள் குறிப்பிட்டு விழிப்புணர்வா இருங்க. எங்கேயும் போய் தப்பான நபர்கிட்ட போய் சிக்கிடாதீங்க. நானும் சாமி ஆடுறேன் அருள் வாக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு தப்பான இடத்துல போய் உங்களோட வாழ்க்கையை அடமானம் வச்சிடாதீங்க. நன்றி ஐயா. நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேயர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, உண்மையான சாமியார்கிட்ட என்ன மாரின்றதெல்லாம் இல்லை, என்னை போல் ஆயிரம் பேர் சாமியார் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் நேராக போய் இது பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க. ஆனால் போலீஸ் சாமியார்கிட்ட போய் ஏமாந்துடாதீங்க. அது ஒன்று. ரெண்டாவது ஒன்று, பட்டை அடிச்சுக்கணும், கொட்டை போட்டுக்கணும், இது பண்ணி நானும் பட்டை அடிச்சு தான் இருக்கிறேன் ஏன் இதுன்னு நான் நினைக்கலாம். அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் உண்மைக்கும் சத்தியத்துக்கும் கட்டுப்பட்டவன் நான், பராசக்திக்கு. புரியுதுங்களா? அதனால் வரவங்களுக்கு இன்னாருக்கு இது இருக்குன்னா சொல்லுவேன், இல்லைன்னா இல்லைன்னு இடுவேன். அது இருக்குது, எனக்கு பதினஞ்சாயிரம் கூட உனக்கு செலவு பண்ணுறேன், கோழி அறுக்கிறேன், காடு இது அறுக்கிறேன், சுடுகாட்டில் போய் பூஜை பண்ணிட்டு வரேன், ஒரு லட்சம் கூட அது கூடுன்னு நாங்கள் நான் கேட்க மாட்டோம். ஒன்று இருக்குது இல்லையா, இந்த விபூதி எப்படி எலுமிச்சம்பழம் பொடி சுற்றி போட்டு போயிட்டே மற்ற மறுநாள் கிளியர் ஆகிடும். நாங்கள் இல்லாதது இருக்குன்னு சொல்லவே மாட்டோம். இது எங்களோட ஐரா அகிராயம். ஏன்னா குருநாதரம்மா கிட்டே நான் வந்து அந்த மாதிரி, புரியுதுங்களா? நானும் அப்படி தான், என் குருநாதரமாக அப்படி தான். ஆனால் உண்மையாக தான் பேசுவோம். ஆனால் காசு பணத்துக்கு நாங்கள் ஆசைப்பட்டது கிடையாது. காசு பணத்துக்கு ஆசைப்பட்டால் எங்களை தேடி வரோம் காசு பணம்.
மேடம், நாங்க உங்களோட சிஷ்ய பிள்ளைகிட்டையும் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்துட்டு இருக்க நம்மளோட Tamilmint நேயர்களுக்கு வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
Tamilmint நேயர்களுக்கு உண்மையான பக்தி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது எதை தின்னா பித்தன் திருன்ற சில நபர்கள் இருக்கிறாங்க. அவங்க மேலே சொல்லி குறையில்லை. இப்போ போய் ஒரு இடத்துல வந்து எனக்கு இப்படி இருக்குது, எனக்கு குளிர் காய்ச்சலாக இருக்குது, எனக்கு பேயா பிசாசான்னு போய் கேட்குறாங்க. உண்மையிலே பேயாக இருந்தால் சொல்லலாம், இந்த மாதிரி வந்து பேய் இருக்குது, கிளியர் பண்ணலாம். இல்லாததை இருக்குதுன்னு சொல்லி சில பழியும் பிழையும் சில பேர் இருக்கிறதுனால எங்களை மாதிரி உண்மையான ஆளுங்களுக்கு பெரிய டவுன்.
ம்
எல்லாரும் ஒரே பார்வையை தானே பார்ப்பாங்க. எங்கள் சிஷ்ய பிள்ளைங்க என்னை பற்றி தெரியும் சொல்கிறாரு, என்கிட்ட வந்து வைத்தியம் பார்த்து நல்லா இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க சொல்லலாம். அதே மாதிரி Tamilmint நேரம் என்ன சொல்கிறேன்னா, உண்மை எங்கே இருக்குது அங்கே தேடுங்க. உங்களுக்குள்ளே ஒரு ஆத்ம சக்தி இருக்குது, அதை வெளியே கொண்டாங்க. உள்ளமே கோயில், உன் உடம்பு ஒரு ஆலயம். அந்த மாதிரி நமக்குள்ளே இருக்கிற சக்தியை வந்து வெளியே கொண்டாருங்க. நல்லா சாமி கும்பிடுங்க, நல்லா சத்தியத்தையும் நீதியை நல்லா கொண்டாடுங்க, இறை வழிபாடு பண்ணுங்க, நிறைய தர்மம் பண்ணுங்க. நான் எங்கே உண்மை இருக்குதோ, எங்களோட சீனியர் கூட இருக்கிறாங்க, அங்கெல்லாம் போய் வைத்தியம் பாருங்கள். மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, ஜொலிக்கிறது வயிறு இல்லை. என்ன அந்த மாதிரி போய் எங்கேயும் போய் ஏமாறாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சூப்பர் மேம், மிக சிறப்பு.
ம் நன்றி.
நன்றி.